Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கருவேப்பிலை பொடி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கருவேப்பிலை பொடி நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் கப் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டினா நமக்கு உளுந்து கருகிரும். இல்லாட்டினா சிம்மிலே வச்சு நம்ம மிதமான சூட்லேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்க எல்லா பொருளையும் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வறுப்பட்டோன்னே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக இட்லி பொடி செய்கிறத விட நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை பொடி செஞ்சு சாப்பிட்றப்ப கருவேப்பிலையில் நமக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துருக்கேன். சிம்லேயே வச்சு நல்லா மல்லியை வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி நல்லா வறுக்கிறப்ப நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்கும். அந்த வாசனை வர்றப்பவே நம்ம இறக்கிடலாம். டூ டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு பூண்டையும் தனியாக நம்ம எடுத்துட்டு அதே ஆயிலில் ஒரு பத்து வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே ஆயிலில் வந்து நான் ரெண்டு கைப்பிடி வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வைக்காமல் வீட்டிலே நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஈரமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஆயிலில் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம கருவேப்பிலை இலையை வந்து உடச்சா உடையணும். அந்த பக்குவம் வர வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை இலையில் வந்து நமக்கு அயன் கால்சியமும் அதிக அளவு இருக்குது. நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிறப்ப நமக்கு முடி உதிர பிரச்சனையும் நமக்கு வரவே வராது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடி வந்து நம்ம சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா ஆயில் விட்டு அது கூட பூண்டு, காஞ்ச மிளகாய், முந்திரி, நிலக்கடலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு அது கூட நம்ம தேவையான அளவு இந்த கருவேப்பிலை பொடி சேர்த்துட்டு அது கூட சாதம் போட்டு நம்ம கிளறி சாப்பிட்றப்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொடியை வந்து ஆயில் விட்டு நம்ம இட்லி தோசையெல்லாம் தொட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி வந்து ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்கிற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.